மாணவ செல்வங்களே, இன்றைய தினம் நம்முடைய அன்பு கூடு சார்பாக எத்தனாவது நாள்?
முந்நூற்றி நாலா? நாலு அஞ்சு.
முந்நூற்றி ஆறாவது நாளாக இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக தினந்தோறும் அன்னம் நிகழ்ச்சி என்று உன்னை அன்பு கூடு சார்பாக ஆரம்பித்து எவ்வளவு வெயில் மழை வந்தாலும் அவரவர்களுடைய இருப்பிடம் தேடி உணவளிப்பது அன்பு கூடுக்கு மிகவும் சிறப்பான ஒரு செயல். இந்த முந்நூற்றி ஆறு நாட்களாக தொடர்ந்து இடைவிடாமல் சரியாக பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒரு மணிக்குள் அவரவர்கள் இருப்பிடம் தேடி இந்த உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இருப்பிடம் தேடி உணவு அளிப்பது என்பது ஒரு பெரிய வேலை. ஏனென்றால் இரண்டு இரண்டு சக்கர வாகனத்திலே நான்கு பேர் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் சு சுற்றளவில் முப்பது நபர்களுக்கு இருப்பிடம் தேடி வயதில் முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கண் குறைபாடு உள்ளவர்கள், தன்னுடைய தாய் தந்தை பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் என்று இருப்பிடம் தேடி இந்த உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த உணவுகளை வழங்கும் மூன்று தூண்கள் இன்றைய தினம் ஸ்பான்சர். உணவுகளை வழங்குவது மட்டுமில்ல, நாங்களும் அந்த செயல்பாட்டில் பங்கு கொள்வோம் என்று மாதந்தோறும் பங்கு பங்கு கொள்கின்றார்கள். நம்மளுடைய அசோகா ரெடிமேடு பாஸ்கர், நாகாவாட்டர் ஸ்ரீதர், போக்குவரத்துறை அமைச்சர் பிரபு, மூன்று பேரும் மூன்று பேரும் வேறு வேலைகள் இந்த உணவுகளை அதிகமாக ஒரு நபர் கொடுக்க வேண்டும் என்று கூறியதால் அதை வாங்குவதற்காக சென்றிருந்தார். அப்படியும் நம்மளுடைய ஸ்பான்சர் தானே இங்கே வராமல் அந்த அன்னதான பணியிலே அவருடைய முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார்கள். அன்னதானத்தை திடீரென்று வழங்குவோருடைய அன்பான கவனத்திற்கு நீங்கள் முன்னதாக சொன்னால்தான் சரியான நேரத்துக்கு உணவுகளை வழங்க முடியும். ஏனென்று கேட்டால் நாம் கொடுப்பது சிறிய பிள்ளைகளுக்கோ வ வயதானவர்களுக்கு அவர்கள் கொடுக்கும்போது சரியான உணவாகவும் இருக்க வேண்டும், சரியான நேரமாக இருக்க வேண்டும். அதனால் இனிமேல் இது மாதிரி உணவுகள் அளிப்பவர்கள் எங்களுக்கு முன்னதாக காலையிலே இதை தெரிவித்தால் அதை எப்படி செய்ய தயார் பண்ணுவது, எப்படி பேக்கிங் பண்ணுவது, எத்தனை நபர்கள் தேவை என்பது எங்களுக்கு தெரியும். அதற்போல் நாங்கள் ஆள் அனுப்பி சரியான நேரத்தில் கொடுப்பதற்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்பொழுது எங்களுடைய உணவுகளை அளித்து விட்டோம், பெருமையாக இருக்கின்றது. நீங்கள் கொடுத்த உணவுகளை எப்படி அளி அளிப்பது என்பது எங்களுக்கு சங்கடமாக இருக்கின்றது. அதனால் முன்னதாக அறிவியுங்கள், உங்களுடைய உணவு அளிக்கின்றோம். இன்றைய தினம் இந்த உணவுகளை வழங்குவதற்காக ஒரு இந்த நம்மளுடைய சேவை நாயகன் முன்னூற்றி ஐந்து நாட்களாக தொடர்ந்து தன்னுடைய சேவையை நிலைநிறுத்தும் சேவை நாயகன் சேகர் அவர்கள், வார்டு போர்டு இளங்கோ அவர்கள், நம்மளுடைய வாட்டர் போர்டு க ஆசிரியர் கணேசன் அவர்கள், நம்மளுடைய க நம்மளுடைய ஸ்மைல் டீமுடைய ஒருங்கிணைப்பாளர் முகமது இஸ்மாயில், ஆயிஷா ஷாப்பிங் ஓனர், அதனுடன் நானும் வந்தேன். இன்றைய தினம் யார் சாப்பாடு ஃப்ரீயாக கொடுத்தது? மீன் சாப்பாடு
மீன் சாப்பாடு குவைத்து பீர் முகமது
பீர் முகமது அவருடைய உணவுகளை எங்களுக்கு அன்று உணவுகளை அளிப்பதற்கு உணவு வழங்குகிறேன் என்று சொன்னார்.
ஜ ஜ.
அவருக்கு இன்றைய தினம் அவருடைய சாப்பாடை உணவுகளாக உணவு வழங்க வந்தவர்களுக்கு கொடுத்தோம். மீன் சாப்பாடு. அதை இனிமேல் தான் போய் சாப்பிட்டு சுவையை பரிமாற வேண்டும். இன்றைய தினம் வருகை இந்த உணவளிக்க வந்த அனைவருக்கும் எங்களுடைய அன்புக்கூடு சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அறுபதில் இளமை இருப்பது இனிமை. வயதான எல்லோரும் பலவீனம் அடைவதில்லை. ஆஹா, அங்கங்கு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரவாயில்லை. Sweet sixty, be active, be frailty. அறுபதில் முதுமை அடைவது கொடுமை. பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில் தூங்கி வழிந்தால், ஆஹா, மனம் சோர்ந்து உடல் சோர்ந்து வாழ்க்கை வெறுத்திடுமே.